எத்தனை நடைபயணம் நடந்திருக்கு. ஒருவன் மயங்கி கீழே விழுந்திருப்பானா, ஒருத்தன் உடம்பு சரியில்லைன்னு விழுந்திருப்பானா? அவ்வளவுக்கு உரிய பாதுகாப்பை செய்து நான் நடத்திட்டு வந்தேன். யாருக்கும் பொதுமக்களுக்கு எங்கேயாவது இடைஞ்சல் உண்டா? பாதுகாப்பு தான் இருந்தது. டிராபிக்கை நாங்களாம் ஒழுங்குபடுத்தி கொண்டு போனோம்.
சார், இது இதுல அரசியல் இல்லை சார்.
நீங்க பாருங்க. இல்ல சார், இப்போ இந்த இந்த அளவுக்கு இளைஞர்களை நீங்களே நேரா வந்து பார்த்து தேர்வு செய்யறதுக்கு காரணம் வந்து கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி அவங்க ஒழுங்கா அரசியல் பயப்படுத்தலன்னு
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. நீங்களும் அவசரப்பட்டு முடிவுக்கு வராதீங்க. இதற்கு முன்பு நான் நடத்திய நடைபயணங்களிலும் நானே தான் தேர்வு செய்தேன். ஆயிரத்தி இருநூறு பேர்ல முன்னூத்தி முப்பது பேரை முதல் இதுக்கு நான் செலக்ட் பண்ணேன். நானே தான் நேர் கேள்வி கேட்பேன், பதில் சொல்றதை வச்சு மார்க் போடுவேன், நானே தான் செலக்ட் பண்ணுவேன். என்னால் அவங்கள ஜட்ஜ் பண்ண முடியும். இவன் சொல்றது பொய்யா உண்மையா, இவன்கிட்ட கெட்ட பழக்கம் இருக்கா இல்லையா என்பதை நான் சோதித்து பார்த்தா அணியில சேர்ப்பேன்.
இளைஞர்கள் சரியா அரசியல் படுத்தணும் அப்படிங்கறதுக்காக.
அரசியல் படுத்தல்ல, ஒழுக்கக்கேடுகளிலே இருந்து இந்த இளைய தலைமுறையை பாதுகாப்பதற்காக.
சார், இதுல அரசியல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால நாங்க இந்த கேள்வியை கேட்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல நான் தயாராக இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நான் சொன்ன செய்தியை எதை போட முடியுமோ போட்டுக்கொள்ளுங்கள். மற்றபடி என்ட்ரி பார்த்தா எந்த கல்யாண வீட்டுக்கு வந்தாலும் என்ட்ரி கேட்டாலும் கேள்விக்கு பதில் சொல்லத்தான் செய்யறேன். அரசியல் கேள்வியா பதில் சொல்லுவேன். இது தொண்டரணி, இளைஞரணி, மாணவரணி மூணு அணிகளுக்கும் தேர்வு செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. இதில் எங்களுடைய தேர்வு நடக்கிறது. இதை பார்த்தீர்கள். உங்கள் மனதிலே நாங்கள் செய்வது நியாயமாகப்பட்டால், நல்ல நோக்கத்தோடு செய்கிறான் பட்டால், எத்தனை நடைபயணம் நடந்திருக்கு. ஒருவன் மயங்கி கீழே விழுந்திருப்பானா, ஒருத்தன் உடம்பு சரியில்லைன்னு விழுந்திருப்பானா? அவ்வளவுக்கு உரிய பாதுகாப்பை செய்து நான் நடத்திட்டு வந்தேன். யாருக்கும் பொதுமக்களுக்கு எங்கேயாவது இடைஞ்சல் உண்டா? பாதுகாப்பு தான் இருந்தது. டிராபிக்கை நாங்கள் தான் ஒழுங்குபடுத்தி கொண்டு போனோம். ஆகவே அந்த நடைபயணங்கள் முத்திரை பதித்தவை. அதே மாதிரி தான் இப்போ செய்வேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.